Hi friends, welcome back to my channel Drama Love Shifa. Those who are new, welcome to my channel. Episode ten. கானோ இன்னும் ஒரு ரூமில் இருக்காங்க. தனியாக வந்து ஒரு சாங் கேட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க லைஃப் ஸ்டோரியே ரொம்ப சோகமானது தான். இவங்களோட லவ் ஸ்டோரி மட்டும் தனியாக பார்க்கணுன்னா அது ஒரு ட்ராமா தனியாக இருக்குது. ஓகே சரி, இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் தனியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீன் வந்து ஃபார்முக்கு கனவாக வருது. உடனே ஃபார்ம் வந்து கனவுலேயே கான் கான் அப்படின்றான். டீன் தான் பக்கத்தில் இருக்கான்ல, அவனுக்கு அது கேட்குது. கேட்டோடனே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நான் பக்கத்தில் தான் இருக்கேன்னு சொல்லி அவனை ஹக் பண்ணி அவனை சமாதானப்படுத்தி தூங்க வச்சிடுறான். ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ காலையில் ஃபோன் வருது. அதை வந்து ஃபார்ம் எடுத்து பேசுகிறான். ஆனால் அது வந்து டீனுடைய ஃபோனு. அவன் தெரியாமல் அட்டன் பண்ணி பேசுகிறான். டெல் கால் பண்ணியிருக்கான். இவன் டெல்லுன்னு என்ன டெல் காலையில் கால் பண்ணியிருக்கா அப்படின்றான். ஆனால் டெல்லுக்கு ஒரே ஆச்சரியம் சந்தோஷம். ஃபோனை பார்க்குறான், நம்ம டீனுக்கு தானே கால் பண்ணோம், எப்படி ஃபார்ம் எடுத்தான் அப்படின்னு பார்க்குறான். அப்புறம் அவளுக்கு புரிஞ்சிருச்சு. ஓ சரி சரி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை, ஃபோனை வச்சிருங்க அப்படின்னு நான் ஃபோனை வச்சிடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறான். அப்போ தான் இவனுக்கு புரியுது. பார்த்தா அது வந்து டீனுடைய ஃபோனு. ஐயோ இவன் ஃபோனை நம்ம அட்டன் பண்ணோமே, இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம்னு தெரிஞ்சிடும்ல அப்படின்னு நினைக்கிறான். அப்போ ஃபார்முடைய ஃபோனுக்கு கால் வருது. ஃபார்ம் எடுக்கிறதுக்கு முன்னாடி டீன் எடுத்துடுறான். ஃபார்ம் வந்து எடுக்காத எடுக்காதுன்னு சொல்கிறான். நான் அட்டன் பண்ணி காதில் வச்சிடுறான். அப்போ மனோ கால் பண்ணியிருக்கான். ஃபார்ம் எதுவும் பேசாமல் அமைதியாக என்ன நடக்குதுன்னு பார்க்குறான். டீன் வந்து சரியா அப்படியா சரி நான் வந்து அவனை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறான். யார் அப்படின்னு கேட்குறா. மனோ தான் அப்படின்றான். சரி அப்படின்னு சொல்லி ஃபோனை கொடுக்குறான். ஆனால் அந்த ஃபோனில் வந்து அன்றைக்கி ஒரு டைம் அவன் தூங்கிட்டு இருக்கும்போது தெரியாமல் ஃபோட்டோ எடுப்பான்ல டீன், அந்த ஃபோட்டோ தான் வந்து வால்பேப்பரில் வச்சுருப்பான். உடனே அவன் மறைக்க ட்ரை பண்ணுறான். அவன் வந்து பார்க்காத மாதிரி நடிக்கிறான், எடுத்து வச்சிடுறான். அப்போ வந்து இவன் கேட்குறான், மனோ வந்து நீ ஃபோன் அட்டன் பண்ணது மனோவை பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ண அப்படின்னு கேட்குறான். அவள் கத்துன கத்துல என் காதே ஒரு பக்கம் கேட்காம போயிடுச்சு அப்படின்னு கிண்டல் பண்ணுறான். சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவன் எந்திரிச்சு போகிறான். அப்போ போகும்போது டீன் சொல்கிறான், எனக்கு தெரியாமல் ஒரு ஃபோட்டோ எடுத்து வால்பேப்பரில் வச்சுருக்கல அதை மாற்றிடு, நானே உனக்கு வேறு நல்ல ஃபோட்டோவை தரேன் அப்படின்றான். அவன் வெக்கப்பட்டுட்டே குளிக்க போகிறான். டீனு திடீர்னு தானே ஃபார்முடைய ரூமுக்கு வந்தான். ஸோ ட்ரெஸ் எல்லாம் எதுவும் கொண்டு வரல. ஸோ எனக்கு ஷர்ட் இல்லைன்னு சொல்லி பக்கத்து ரூமில் சீன் கிட்ட போய் ஷர்ட் கேட்குறான். சீவனை சீன் வந்து இவனை பார்த்துட்டு, ஏன்டா என் ஷர்ட் உனக்கு பத்துமா அப்படின்னு கேட்குறான். ஏன் உன் ஷர்ட் எனக்கு பத்தாது, ஆனால் சான் தான் அடிக்கடி உன் ரூமுக்கு வருவான்ல, அவன் ஷர்ட் இருக்கும்ல அப்படின்றான். அவன் கேட்கும்போது கரெக்டாக சான் உள்ளேருந்து எட்டி பார்க்குறான். அவனே ஷர்ட் கொடுக்குறான். அவன் thanks அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறான். வாங்கிட்டு ரூமுக்கு வரான். அப்போ ஃபார்ம் வந்து காஃபி போட்டு இருக்கான். உனக்கு காஃபி வேணுமான்னு கேட்குறான். இல்லை நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி டீனே காஃபி போட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து காஃபி குடிக்கிறாங்க. அப்போ அங்கே கொஞ்சம் லோட்டஸ் ஃப்ளவர்ஸ் வச்சுருக்குது. அதை பார்த்துட்டு டீன் கேட்குறான், எதுக்காக லோட்டஸ் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு கேட்குறான். அதை வந்து ஒரு டெசர்ட் செய்யறதுக்காக நான் வச்சுருக்கேன் அப்படின்றான். அப்புறம் ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிட்டே இருக்கும்போது டீன் வந்து ஃபார்மை பார்த்து கேட்குறான், நீ என் கூட ஒன்றா ஒரே ரூமில் தங்கலாம்ல அப்படின்னு கேட்குறான். ஃபார்ம் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கான். அப்புறம் ஃபார்ம் வந்து டெசர்ட் செஞ்சுட்டு இருக்கான். அவன் டெசர்ட் செய்கிற அழகை டீன் நின்று அங்கே ரசிச்சுட்டு இருக்கான். அப்போ டீன் வந்து ஃபார்ம் கிட்ட கேட்குறான், நேற்று நைட்டு உனக்கு ஒரு கனவு வந்துச்சுல்ல, அந்த கனவை பற்றி உனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இல்லையா, உனக்கு இன்னை பற்றி தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்னு கேட்குறான். அப்போ ஃபார்ம் ஒரு நிமிஷம், சரி ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறதால நம்ம ரிலேஷன்ஷிப்பில் ஏதாச்சும் சேஞ்சஸ் ஆகுமான்னு கேட்குறான். அதுக்கு டீன் உடனே அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நம்ம இப்படியே தான் இருப்போம் அப்படின்றான். அவள் இன்னொரு கேள்வியும் கேட்குறான், அந்த கதை எப்படிப்பட்டது, சந்தோஷமாக இருக்குமா இல்லை சோகமாக இருக்குமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு டீன் வந்து சோகமாக தான் இருக்கும் அப்படின்றான். அதுக்கு ஃபார்ம் உடனே இல்லை அப்படின்னா எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டாம், எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்க ஒரு பழைய பாட்டு இருக்காமா, நமக்கு எத்தனையோ மெமரிஸ் இருந்தாலும் அதில் சந்தோஷமான மெமரிஸ் மட்டும் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அதனால் எனக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டாம். அதே மாதிரி தான் இந்த லோட்டஸ் ஃப்ளவர்ஸும் எனக்கு என்னுடைய ஞாபகம் இருக்குல்ல, அதில் தான் ஒரு டைம் வந்து இன்னும் அவனுடைய கூட யாரோ ஒருத்தவங்களும் இந்த லோட்டஸ் ஃப்ளவரில் ஒரு டெசர்ட் செய்கிற ஞாபகம் எனக்கு இருக்குது, ஸோ அதை வச்சு தான் நான் அதை செய்கிறேன், ஸோ அந்த மாதிரி சந்தோஷமான மெமரிஸ் மட்டும் எனக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்றான். அவன் இவ்வளோ அறிவாக பேசுகிறத பார்த்துட்டு நீ எவ்வளோ நல்லா பேசுகிற, அதனால தான் நான் உன்கிட்ட விழுந்துட்டேன் போல அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி கிஸ் பண்ணுறான். கிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் லிமிட்டை க்ராஸ் பண்ணி போகிறான். அப்போ ஃபார்ம் வந்து அவனை தள்ளி விட்டுடுறான். அப்புறம் டீனுக்கே தெரியுது, சரி நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி சாரி சொல்கிறான். ரெண்டு பேரும் ஹக் பண்ணிவிட்டு சரி இனிமேல் இப்படி பண்ணாத அப்படின்னு ஃபார்ம் சொல்கிறான். மனோ டீம் ரூமில் படிக்க வந்திருக்கான். அப்போ மனோ சொல்கிறான், நான் இன்னைக்கு காலையில் ஃபார்மோட ஃபோன் கால் பண்ணேன்டா, யார் அட்டன் பண்ண தெரியுமா, டீன் அட்டன் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ ஃபார்ம் உள்ளே வரான். ஃபார்ம் உள்ளே வந்தோடனே அவனை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டுறாங்க. என்னடா ஆச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெல்லு வந்து டான் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி நான் மார்னிங்கு டீனுக்கு கால் பண்ணேன், ஆனால் வந்து ஃபார்ம் ஃபோன் எடுத்தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ டீன் வரான். டீன் வந்து ஃபார்ம் செஞ்சு கொடுத்தால அந்த லோட்டஸ் பெட்டல்ஸில் செஞ்ச டெசர்ட்டையும் கொண்டு வரான். கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்பா அம்மா எப் எப்போ வராங்க அப்படின்னு கேட்குறான் டீனு. அப்புறம் பேசிக்கிட்டே இருக்கும்போது டீன் இன்னொரு கொஷினையும் கேட்குறான், நம்ம பாட்டியை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். உடனே அவங்க ரெண்டு பேரும் உனக்கு தான் நம்ம அம்மா வழி பாட்டி பிடிக்காது, அதனால தான் நான் உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்றான். யார் சொன்னால் பிடிக்காது அப்படின்னு கேட்குறான். நம்ம அப்பா தான் சொன்னார், நம்ம அப்பா வழி பாட்டி தானே உன்னை வளர்த்தாங்க, ஸோ உனக்கு வந்து அம்மா வழி பாட்டியை வந்து பிடிக்காத மாதிரி அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னாரு. டீன் சொல்கிறான், யாரும் எனக்கு எதுவும் கற்றுக் கொடுக்கல, யார் சொன்னால் எனக்கு பாட்டியை பிடிக்காது அப்படின்றான். சரி அப்போ நீங்கள் மீட் பண்ணுவீங்களா பாட்டி அப்படின்னு கேட்குறான். நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணுவோம், ஆனால் உனக்கு பிடிக்காதுன்னு தான் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட சொல்லலை அப்படின்றான். சரி நான் மீட் பண்ணணும் அப்படின்னோடனே இவங்களும் பாட்டிக்கு கால் பண்ணி பாட்டி கூட மீட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஓல்டு மெமரியில் கான் வந்து ஒரு டைம் இன்ன அவன் வீட்டுக்கிட்ட ட்ராப் பண்ணுறான். இன் உள்ளே போய் அவங்க அக்கா அக்கா குழந்தைகிட்டலாம் பேசுகிறத அவன் வெளியிலேருந்து பார்க்குறான். அப்புறம் இவங்க எல்லோரும் சேர்ந்து பாட்டியை மீட் பண்ண போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போய் பேசிட்டு உங்களை பார்க்குறதுக்கு இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி டீனை கூப்பிட்றான். டீனை பார்த்தோன்னே அந்த பாட்டி ரொம்ப அழுகுறாங்க. நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு தெரியுமா, நீ எங்கே இந்த பாட்டியை பார்க்க வர வராமலே போயிடுவியோ அப்படின்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன், நான் உங்கள்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க.
இன்னொரு ஓல்டு மெமரி காட்டுறாங்க. அதில் இன் வந்து அவங்க அக்கா கூட அந்த ஒரு டெசர்ட் செய்கிறான். என்னென்னா அந்த லோட்டஸ் பெட்டல்ஸில் வச்சு அந்த மடித்து செய்கிற டெசர்ட்டு அவ அவங்க அக்கா கூட சிரிச்சுட்டு ஜாலியாக பேசிட்டு அந்த டெசர்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ ப்ரெசண்ட்டில் நடக்கிறது காட்டுறாங்க. அப்போ அந்த பாட்டி டீன் கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அப்பா சைடில் இருக்கவங்களுக்கு உங்கள் அம்மாவை அவ்வளோவா பிடிக்காது, ஏன்னா உங்கள் அம்மா வந்து ஸ்கூல் படிக்கும்போதே ப்ரெக்னென்ட் ஆகிட்டான்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப கோவம். ஆனால் உங்கள் தாத்தாவும் சும்மா இல்லை, உங்கள் அப்பா மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட்டே கொடுக்க போயிட்டாரு. ஆனால் எப்படியோ உனக்காகத்தான் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் நீ பிறந்த உடனே உங்கள் அப்பா பாட்டி உன்னை எடுத்துகிட்டு போய் தனியாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு தான், ஆனால் என்னை ரொம்ப நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றான். அப்புறம் இவ வந்து ஃபார்ம் செஞ்சு கொடுத்தால அந்த டெசர்ட் எடுத்து கொடுக்குறான் அந்த லோட்டஸ் பெட்டலில். அதை பார்த்த உடனே பாட்டிக்கு வந்து அழுக வருது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்களுக்கு கூட இந்த டெசர்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டே சாப்பிடும்போது என்னுடைய லவ்வர் செஞ்சா இதை அப்படின்னு சொல்கிறான். பரவாயில்லையே உனக்கு அதுக்குள்ளே கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, பரவாயில்ல உன் கேர்ள் ஃப்ரெண்ட் ரொம்ப நல்ல பொண்ணு தான் அப்படின்றான். அதுக்கு அது கேர்ள் ஃப்ரெண்டு கிடையாது பாட்டி, அது வந்து ஒரு பையன் அப்படின்றான். அவன் பையன் சொன்னோடனே பாட்டிக்கு வந்து ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு என்ன ஆனாலும் நீ வந்து உன்னை வந்து ஹர்ட் பண்ணிக்க கூடாது, எனக்கு ப்ராமிஸ் பண்ணு அப்படின்றாங்க. அதுக்கு டீன் சொல்கிறான், கவலைப்படாதீங்க பாட்டி, நான் இன்னொரு டைம் சூசைட்லாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்றான். நான் அவனையும் ப்ரொடெக்ட் பண்ணுவேன், போன தடவை என்னால் அவனை ப்ரொடெக்ட் பண்ண முடியலன்னு தான் அவனும் இறந்து போனான் அப்படின்றான். அப்போ பாட்டி, இல்லை கான் வந்து இன் இறந்ததுக்கு காரணம் கிடையாது, இன் வந்து இறந்தது சூசைட் பண்ணிக்கிட்டது அவனுடைய முடிவு தான் அப்படின்றான். அப்போ அவன் சொல்கிறான், கான் வந்து எனக்குள்ளே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே பாட்டிக்கு மயக்கம் வந்துடுது. அவன் அவனை பிடிச்சி உட்கார வைக்கிறான். அந்த பாட்டி கேட்குறாங்க, அப்போ உனக்கு கானுடைய மெமரிஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு டீன் சொல்கிறான். இந்த பாட்டி யாருன்னா என்னுடைய அக்கா இருந்தாங்கல்ல, இன் கூட ஒருத்தவங்க கூட உட்காந்து அந்த லோட்டஸ் பெட்டல்ஸ் வச்சு டெசர்ட் செஞ்சுருந்தாங்கல்ல, அந்த அக்கா தான் இப்போ இந்த பாட்டி. அந்த அக்காவுடைய குழந்தை ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, ஒரு சின்ன பொண்ணு, அவன் தான் டீனுடைய அம்மா இப்போ. அப்போ அந்த பாட்டி கேட்குறாங்க, அப்போ உனக்கு இன்னு அப்படின்னு கேட்குறாங்க. இன்னையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்றான். ஸோ அது சொன்னோடனே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். கவலைப்படாதீங்க, இன்னும் ஃபஸ்ட்டு மாதிரி கிடையாது, இப்போ அவன் ரொம்ப நல்லா குக் பண்ணுறான் அப்படின்றான். அப்போ பாட்டி சொல்கிறாங்க, அவனை லவ் பண்ணதுக்கு ரொம்ப thanks, எப்பயும் அவனை விட்டுட்டு போயிடாத அப்படின்னு அந்த பாட்டி ஹாப்பியாக சொல்கிறாங்க. அப்புறம் டீன் வந்து வீட்டுக்கு வந்துடுறான். ஃபார்ம் வந்து அவனுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறான், ரொம்ப படித்து படித்து என் மண்டையே குழம்புற மாதிரி இருக்குது அப்படின்றான். அப்போ டீன் அவனுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறான், நல்லா படி, இந்த எக்ஸாம் முடிஞ்சோடனே நான் உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்றான். அப்புறம் டீமை காட்டுறாங்க. டீம் அவன் ரூமில் தூங்கிட்டு இருக்கான். ஆனால் அவனால் தூங்கவே முடியல. போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறான். சரி போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வின்னுடைய ரூமுக்கு போகிறான். வின் கதவை திறந்தோடனே, எனக்கு என் ரூமில் தூக்கமே வரல, உன் கூட உன் ரூமில் தூங்கிக்கவா அப்படின்னு கேட்குறான். வின்னும் சரின்னு சொல்கிறான்.
அவன் போய் அவன் மட்டும் அவன் பெட்டில் படுத்துடுறான். வின் நகர்ந்து படுன்னு சொல்கிறான். அவன் நகரவே மாட்டான். நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் மேலே போய் சும்மா கிஸ் கொடுக்குற மாதிரி பயமுறுத்துறான். அவன் தள்ளி விட்டுடுறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து டீம் வின் கிட்ட சொல்கிறான், மெரி கிறிஸ்மஸ் அப்படின்றான். என்ன அந்த லைட்ஸ் பார்க்க கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு வின் கிட்ட கேட்குறான். வின் சரி நீ ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போய் லைட்ஸ் பார்க்கலாம் அப்படின்றான். அப்புறம் எனக்கு தூக்கமே வரல, உன்னை பிடிச்சிக்குவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு தூங்குறாங்க. இதோட எபிசோட் டென் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்க மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.